2025 கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரை இணைய வழியில் கோரப்படும் என்று கல்வி அமைச்சு விசேட அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. அதன்படி பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பாடசாலை அதிபர்கள் மூலமாகவும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாகவும் சமர்ப்பிக்க வேண்டும். தனியார் விண்ணப்பதாரர்கள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் போது தங்கள் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்த வேண்டும். தேசிய அடையாள அட்டை இல்லாத தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பாதுகாவலர், தாய் தந்தையின் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பங்களை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களான doenets.lk மற்றும் onlineexams.gov.lk/eic உள்ள வழிமுறைகளை பின்பற்றி விண்ணப்பங்களை சரியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் மீட்பு பணிக்கு வந்த இராணுவ விசேட படை வீரரை கௌரவிக்கும் நிகழ்வு ஒன்று வெள்ளவாயவில் நடைபெற்றுள்ளது. பேருந்து விபத்து நடந்த நேரத்தில் கவிழ்ந்த பேருந்தில் முதலில் ஏறி காயமடைந்தவர்களை மீட்டவர் இராணுவ விசேட அதிரடிப்படையின் லான்ஸ் கோப்ரல் WMVM Bandara என்ற வீரர் ஆவார். இந்த பாராட்டு நிகழ்ச்சி வெள்ளவாய ஐக்கிய நலன்புரி சங்க உறுப்பினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் இராணுவ வீரரின் தாயார் மொனராகலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சத்துரி கங்காணி மற்றும் வெள்ளவாய பிரதேச சபையின் தலைவர் W Nihal ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். இதன்போது இராணுவ வீரருக்கு நினைவு சின்னமும் பல பரிசில்களும் வழங்கப்பட்டன. 16 பேரின் உயிரை பறித்த எல்ல வெள்ளவாய் வீதியில் நடந்த இந்த பேருந்து விபத்தில் சுமார் 18 பேர் காயமடைந்தனர். எல்லவிலிருந்து வெள்ளவாயை நோக்கி சென்ற பேருந்து எதிரே வந்த ஜீப்பின் மோதி பள்ளத்தில் கவிழ்ந்தது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது 200 மீட்டர் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இதன்போது பேருந்தில் இருந்த குழுவை மீட்க உதவி புரிந்த 2 பேரும் காயமடைந்த நிலையில் அவர்களில் லான்ஸ் கோப்ரல் WMVM பண்டாரவும் அடங்குவார். இந்நிலையில் அவர் இப்போது ஓரளவு குணமடைந்து வைத்தியசாலையிலிருந்து வெளியாகியுள்ளார். அண்மை காலமாக நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 5 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை இன்று காலை விடுக்கப்பட்டது. அந்த வகையில் கொழும்பு, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உடுதும்புர தம்பகாபிட்டிய ஹபுடந்துவல பகுதியில் தாயொருவர் தனது 3 பிள்ளைகளுக்கும் விஷம் கொடுத்து தானும் அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தாய் தற்போது உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 32 வயது பெண்ணை இவ்வாறு உயிரிழந்தார். அவரது கணவர் 2 நாட்களுக்கு முன்பு உயிரிழந்ததாகவும் 34 வயதான அவர் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் 12, 10 மற்றும் 5 வயதான 3 பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பிள்ளைகள் தற்போது உடுதும்பர பிராந்திய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதோடு அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இறந்த பெண்ணும் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.